Vastu Arputhangal channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன் பேசுறேன். இன்னைக்கு வந்து நம்மளுடைய வீட்டுல இந்திர பகுதி என்று சொல்லக்கூடிய அந்த கிழக்கு மத்திய பகுதியை வந்து இந்திர பகுதி என்பது சொல்லுவாங்க. அந்த பகுதியில என்னென்ன விஷயங்கள் வரணும் வரக்கூடாது, என்னென்ன விஷயங்கள் வரும் பட்சத்துல எல்லாம் சிறப்பான ராஜயோக அந்த இந்திர வாழ்வுன்னு சொல்லுவாங்களே அது போல பலன்களை ஏற்படுத்தும் அப்படின்றதான் பார்க்க போறோம். அதாவது வடக்கை போலவே கிழக்கும் சிறப்பான ஒரு திசை, அதிர்ஷ்டத்தை ஏற்படக்கூடிய ஏற்படுத்தக்கூடிய திசை. அதுக்கு முக்கியமான காரணமே அதனுடைய பெயர் தான் இந்திர பகுதி. ஏன்னா இந்திரன் ஆட்சி செய்யக்கூடிய பகுதி. நம்ம வீட்டுடைய நான்கு மூலைகளையும் நான்கு திசைகளையும் ஒரு குறிப்பிட்ட தெய்வம் ஆட்சி செய்கிறது. அதுல கிழக்கு மத்திய பகுதி என்று இந்திர பகுதி சொல்றதுனால இந்திரனுடைய இந்திரனா யாரு? தேவர்களுக்கு தலைவன். அப்ப ஒரு அந்த ஒரு ஒரு சமுதாயத்துல நல்ல ஒரு பெயர் சொல்லக்கூடிய அமைப்புகள்ல ஒரு ஒரு அரசியல் இருந்தாங்கன்னா நான் உச்சத்தை தொடக்கூடிய அமைப்புகள்ல ஒரு பெயர் புகழ் அந்தஸ்து எல்லாத்தையும் ஏற்படுத்தும். வடக்கு பகுதி பொருளாதார பண வருவாய் மட்டும் ஏற்படுத்துனா இதுல வந்து பணம் மட்டும் இருந்தா மட்டும் பேர் புகழ் வந்துடாது. இந்த பேர் புகழையும் சேர்த்து ஏற்படுத்தக்கூடியது இந்த கிழக்கு மத்திய பகுதி, இந்த இந்திர பகுதின்றது நம்ம சொல்லக்கூடியது. அப்படிப்பட்ட விஷயம் வாஸ்து ரீதியா எடுத்தா மட்டும் கிழக்கு இந்திய கிழக்கு திசையை பார்த்து எடுத்துட்டோம் இந்திர வாழ் வாழ்ந்துடலாமான்னு நினைச்சிடக்கூடாது. மற்ற வாஸ்தும் கரெக்டா இருக்கணும்ன்றதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். அதுதான் இப்ப நான் சொல்ல போறேன். இதுக்கு முன்னாடி நான்கு கார்னர்ஸ் போட்டிருக்கிறேன். அதாவது நான்கு மூலைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் எப்படி வரும்னு சொல்லியிருக்கிறேன். அதனோட லிங்க் நான் வந்து நான்கு வடகிழக்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு இந்தந்த பகுதியில வாஸ்து ரீதியா என்ன விஷயம் வரணும் வரக்கூடாதுன்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கிறோம். அதனோட லிங்க் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், போய் பார்த்து பயன்பெறுங்கள். இதுல கிழக்கு மத்திய பகுதியில இந்திர பகுதி என்று சொல்லக்கூடிய கிழக்கு மத்திய பகுதியில என்னென்ன விஷயங்கள் வரணும் வரக்கூடாதுன்றதை நம்ம பார்த்துடலாம். எப்படி வடக்கு வடக்கு பகுதியை வந்து மாத்திருஸ்தானம் சொல்றோமோ, ஒரு பெண்களுக்கு உரிய ஸ்தானம்னு சொல்றோமோ, கிழக்கு பகுதியை வந்து பித்ருஸ்தானம், ஆண்களுக்கு உரிய ஸ்தானம். ஏன்னா வந்து அஹ் கிரகங்களுக்கு தலைவன் சூரியன் உதயமாகக்கூடிய அந்த பூமியில கம்பேர் பண்ண சூரியன் உதயமாகக்கூடியவர் கிழக்கு. அதனால அந்த இடத்த நம்ம இன்னும் நம்ம கூடுதல் சிறப்பா நம்ம எடுத்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இப்ப நான் போர்ட்ல டீட்டெயிலா நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். அதாவது இந்திர பகுதி என்று சொல்லப்படக்கூடிய கிழக்கு வீட்டுடைய கிழக்கு பகுதிகளை எந்தெந்த விஷயங்கள் வரணும் வரக்கூடாது அப்படின்றத பார்க்க போறோம். கிழக்கு படி பகுதி நம்ம பட்சத்துல ரஃப் டயக்ராம் போடுறோம் பாருங்க. வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு. அதாவது கிழக்கு பகுதி என்னும் பட்சத்துல இந்த பகுதியை ஒரு நாலு பகுதியா பிரிச்சுங்க. பிரிச்சுக்கிட்டு இந்த சென்ட்ரல் பகுதி தான் கிழக்கு பகுதி. இந்த பகுதிகளில் என்னென்ன விஷயங்கள் வரணும் வரக்கூடாதா இந்த தலைப்பு என்பது இது. இது பொதுவாகவே கிழக்கு இந்திர பகுதி, கிழக்கு பகுதி சரியா இருந்தாதான் ஒரு சுகபோகம், இந்திரனுக்கு நிகரான வாழ்வு என்பது சொல்லுவாங்களே, அதாவது அதற்கு நிகரான ஒரு செல்வ வளம், பொருளாதாரம், பயிர்ப்பு அந்தஸ்து எல்லாமே தரக்கூடிய ஒரு விஷயமாக கிழக்கு பகுதி இருக்கிறதுனால அது கவனமான அமைப்புகளும் வடக்கு பகுதி போன்றே கிழக்கு என்பது முக்கியத்துவம் பெற்றது. ஏன்னா சூரியன் உதயமாகக்கூடிய பகுதி நம்ம பூமியை கம்பேர் பண்ணும் பட்சத்துல மேக்சிமம் வந்து கிழக்கு பக்கம் இடம் விட்டு கட்டணும்னு சொல்லுவாங்க. வீடு கட்டும் பட்சத்துலயும் வடக்கு கிழக்குல இடம் விட்டு எதுக்கு சொல்றாங்கன்னா இந்த பகுதி இடம் விட்டு அதிகமாக கட்டினா அந்த சூரிய ஆற்றல் வீட்டுக்குள்ள வரணுன்றதுனாலதான், சரிங்களா? அப்ப கிழக்கு பகுதியை பொறுத்தவரையில சிறப்பான ஒரு அமைப்பு.
அந்த பகுதியில் அதிகமாக காலி இடங்கள் வைப்பது சிறப்பு. வேற செடி செடிகள் போன்ற அமைப்புகளை ஏற்படுத்துறது பெஸ்ட். மரங்கள் இல்லாம செடிகள் போன்ற விஷயங்களை ஏற்படுத்திக்கலாம். மேக்சிமம் ஏதாவது கா தெரு ஏதாவது இந்த பகுதியில வந்தாலும் ஒன்றும் பிரச்சனைகள் இல்லை. இந்த தென்கிழக்குல தான் தெரு வரக்கூடாது, இந்த பகுதி தான் தெரு குத்தக்கூடாது. சென்டர்ல சென்டர்ல இருந்து இந்த வடகிழக்கு பகுதி வந்து தெரு என்பது குத்தலாம், இன்னும் கூடுதல் அட்வான்டேஜ் தான். நிறைய வீடுகளுக்கு பங்களாக்களுக்கு நம்ம வந்து வாஸ்து பார்க்க போயிருக்கிறோம். இந்த வடகிழக்கு கார்னர் பண்ணல கிழக்கு பக்கம் அந்த வடகிழக்குல கிழக்கு மத்திய இந்த தெரு குத்தி நல்லா தெரு குத்தும் போது நல்ல சிறப்பான அமைப்புகள் என்பது இருக்கிறாங்க. சரிங்களா? அது நம்ம அதையும் நம்ம பாத்துக்கிற மாதிரி இருக்கும். வேற ஏதாவது காம்பவுண்ட் கேட்டோ இல்ல வந்து மெயின் டோரோ இந்த இந்த பகுதியில வைக்கலாம், சென்டரா ஏற்படுத்திக்கலாம், காம்பவுண்ட் கேட்டு வைக்கலாம். இதே போல வீட்லயும் வந்து வீட்டுக்குள்ளேயும் வந்து கிழக்கு மத்திய பகுதிகளில் இந்த வந்து மெயின் டோர், அந்த மெயின் என்ட்ரன்ஸ் அப்படின்ற விஷயங்களை ஏற்படுத்திக்கலாம். சரிங்களா? அதையும் பாத்துக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் நிறைய விதமான விஷயங்கள் இதெல்லாம் இதெல்லாம் இந்த இதை போல எந்த அளவுக்கு ஓப்பன் இருக்கோ, ஒரு வீடாக இருந்தாலும் சரி, ஒரு அப்பார்ட்மெண்ட் அமைப்பா இருந்தாலும் சரி, அது எடுக்கும்போது இந்த பகுதி வந்து என்ட்ரன்ஸ் தான் பெஸ்ட். இல்ல இந்த பகுதி விண்டோ அமைப்பு என்பது அடைச்சி என்பது வைக்கவே கூடாது இந்த பகுதியை பொறுத்தவரையில. சரிங்களா? அது பாத்துக்கணும். இன்னும் பாரமான விஷயங்கள்லாம் இந்த பகுதியில வரவே கூடாது. எந்த அளவுக்கு பாரத்தை ஏற்படுத்துறீங்களோ உங்க பினான்சியலாவும் உங்க ஒரு அந்தஸ்துல ஒரு பாரத்தை வைக்கிற மாதிரி ஒரு கணக்கு. பாரமான விஷயங்கள்லாம் என்னென்ன, ஸ்டோர் ரூம்லாம் இருக்கவே கூடாது. இன்னும் அசுத்தமான விஷயங்கள் இந்த பகுதியில போடவே கூடாது. ஏன்னா அந்த அளவுக்கு புனிதமான பகுதின்னு சொல்லுவாங்க இந்த பகுதிகளை. பூஜை அறை இருக்கக்கூடிய பகுதி, பூஜை அறை இருக்கக்கூடிய பகுதின்ற இந்த இடத்துல வந்து அசுத்தமான அசுத்தமான விஷயத்த ரூம் மாரி ஏற்படுத்தி அதை அடைச்சு வைக்கிறது, டோட்டலாவே எதுவும் ஓப்பன் இல்லாம விண்டோ இல்லாம டோட்டலா அடைச்சு வைக்கிறது, இது எதுவுமே பண்ணவே கூடாது. சரிங்களா? என்ன விஷயங்கள் வரலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆள் போல ஒரு அமைப்பு என்பது ஏற்படுத்திக்கலாம். வீட்டை வந்து ஆள் மாரி இருக்கும், ஆள் மாரி ஏற்படுத்திக்கலாம். எல்லாரும் ரூம்ஸ் ஏற்படுத்திக்கலாம். ரூம்ஸ் இருந்துச்சுன்னா சிறியவர்கள் வயதானவர்கள் படுத்த ஒரு ரூமே என்பது அந்த ரூம் ரூம்ல என்பது இருக்கலாம். ரீடிங் ரூமு, அது ஸ்டடி ரூமு, அது போன்ற விஷயங்கள் பயன்படுத்திக்கலாம். வடக்கு மத்திய பகுதி, கிழக்கு மத்திய பகுதி இந்த விஷயங்கள். இல்ல வந்து பூஜை அறை, பூஜா ரூம் கூட வந்து கிழக்கு கிழக்குல இருப்பது ஒன்றும் முதல் தரமான அமைப்பு. சூரியனுடைய அந்த அந்த வெளிச்சம் உதயமாகக்கூடிய பகுதின்றதுனால இங்க இருக்கக்கூடிய ரூம்ல இந்த கிழக்கு பக்கம் சாமி இருக்கிற, கிழக்கு பார்த்து சாமி இருக்கிற மாதிரி நம்ம வந்து பூஜா ஷெல்ஃப் அமைச்சு தாராளமா பயன்படுத்திக்கலாம். பெருசா போட்டிருக்கேன், ஷார்ட்டா இருக்க பூஜை அறை என்பது ஏற்படுத்தி தாராளமா பயன்படுத்திக்கலாம். இது போன்ற ஒரு விஷயம். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஏதாவது cellar room, under ground room ஏற்படுத்தும் போது அண்டர் கிரவுண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த பகுதியில ஆஹ் அந்த அண்டர் கிரவுண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ரூம்லாம் ஏற்படுத்துவோம்ல, அந்த விஷயங்கள் வந்து வரவே கூடாது. குறிப்பாக இந்த பகுதியை பொறுத்தவரையில கிச்சன் வரலாமா பாத்தீங்கன்னா கிச்சன் ரெண்டாம் பட்சமா கிச்சன் செப்டிக் டேங்க் ரெண்டாம் பட்சமா வரலாம். சரி, ஏன்னா கிச்சன் இது வந்து சூரிய ஒளி, சூரியன் உஷ்ணம் தானே, அந்த உதயமாகக்கூடிய பகுதி தானே. கிச்சன்ன்றதுனால நெருப்புன்றது ரெண்டாம் பட்சமா வரலாம், ஒன்றும் தவறு இல்லை. அது செப்டிக் டேங்க்ன்றது இந்த கிழக்கு மத்தியத்துல வரலான்ற ரூல் என்பது இருக்கு. ஏன்னா சூரியனுடைய அந்த ஒளி கதிர்கள் இருக்கிறதுனால அந்த பகுதியை பொறுத்தவரை எந்த ஒரு நெகட்டிவான விஷயமா செப்டிக் டேங்கா இருந்தாலும் அது வந்து அது வந்து இது பண்ணிடும், அழிச்சிடும்ன்றதுனால இந்த பகுதி செப்டிக் டேங்குன்ற விஷயங்கள் வரலாம். விதிவிலக்கு வடகிழக்குல என்பது வரக்கூடாது. ரெண்டாம் பட்சமா செப்டிக் டேங்க் கிழக்கு மத்தியில மத்தியத்துல தாராளமா இருக்கலாம். சரிங்களா? அடுத்து என்னென்ன விஷயங்கள் இருக்கணும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த இடத்துல படிக்கட்டு அமைப்பு, இந்த உள்முனை படிக்கட்டுன்னு ஏற்படுத்துவாங்கல்ல, வீட்டுக்குள்ள படிக்கட்டு போடுறது. வீடு இருக்குதுன்னா இந்த பகுதியில வந்து இப்போ இப்போ சப்போஸ் இப்போ என்ட்ரன்ஸ் இப்படி இருக்கு, ஆனா இந்த பகுதிகளில் வந்து பாத்தீங்கன்னா படிக்கட்டு என்பது போட்டிருக்கிறாங்க. அது தவறான அமைப்பு. எந்த அளவுக்கு பாரத்தை ஏற்படுத்தாம இருக்கிறீங்களோ நல்ல சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். இந்த பகுதியில் வந்து போட்டிக்கோலாம் வரலாம். போட்டிக்கு வீட்டுக்கு ஏதாவது போட்டிக்கு அமைக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா இப்படி இருக்கு. கிழக்கு பார்த்த வீடு, இந்த இந்த பக்கம் கேட்டு போட்டீங்க, இந்த பகுதி வந்து என்ட்ரன்ஸ் வச்சிட்டீங்க, இந்த பக்கம் போட்டிக்கு என்பது வைக்கலாம். ஓகேங்களா? போதுமான வரையில வெயிட் ஏதாவது வண்டி நிக்க வைக்கிற மாதிரி இருந்தாலும் இந்த பகுதியில வச்சுக்கலாம். கொஞ்சம் வடகிழக்குல ரொம்ப வைக்கக்கூடாது. தென்கிழக்குல வடமேற்குல இடம் இருந்தால் மேக்ஸிமம் வச்சுங்க. இந்த கிழக்கு மத்தியத்துல ரெண்டாம் வருஷம் தான் ஏதாவது வண்டி நிறுத்தி நிறுத்தி வைக்கிறது அது போல விஷயங்களா இருந்தாலும் சரிங்களா. இந்த விஷயங்கள் பார்த்துக்கலாம். ஆள் போன்ற அமைப்பெல்லாம் இந்த வாள் அதெல்லாம் வரலான்ற மாதிரி நான் முன்கூட்டியே நான் சொல்லிட்டேன். இது போன்ற விஷயங்கள் பார்த்துக்கணும். போதுமான அளவு வேஸ்ட் போடா போடாம எல்லாம் இல்லாம இருந்தது பார்த்துக்க வேண்டியது இருக்கும். குறிப்பா பள்ளமான விஷயங்கள் இருந்தா பெஸ்ட். ஏதாவது இப்ப இப்ப வீடு இந்த இடத்துல கட்டும் பட்சத்துல கிழக்குல இடம் விட்டு கட்டுறீங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த ரோட்டோட லெவல் இருக்குல்ல, ரோட்டோட லெவலை விட இந்த வீட்டோட லெவல் கொஞ்சம் அதிகமா இருக்கணும், இல்ல ஈக்குவலா இருக்கணும். பள்ளமா மட்டும் போயிடக்கூடாது. ஓகே, பள்ளமா, ஏன்னா இந்த பகுதி வந்து நல்ல ஆற்றல் வரக்கூடிய பகுதின்றத சொல்றதுனால இது பள்ளமாயிடுச்சுன்னா அந்த ஆற்றல் அந்த ஆற்றலை நம்ம உள்வாங்க முடியாதுன்றதுனால மேக்சிமம் ஈக்குவலா இருக்கலாம். இல்ல வந்து வந்து கொஞ்சம் ஹைட் ஏத்தி இருந்தா கொஞ்சம் பெஸ்ட் என்ற மாதிரி நம்ம வந்து பாத்துக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதை பாத்துக்கலாம். ஒண்ணு வந்து குறிப்பாக பள்ளமான விஷயங்களை வேற என்னென்ன வரலாம்னா இந்த கிழக்கு மத்திய பகுதிகளில் இந்த இதான் வீடுன்னு வச்சுங்க. இந்த வீட்டுடைய இந்த வெளியில இந்த இந்த லேண்டோட சென்டர் பகுதி இருக்குல்ல, இதுல வந்து போரு, ஆஹ் வெள்ளு, கிணறு, சம்பு, இது போன்ற விஷயங்கள், பள்ளமான விஷயங்கள்லாம் எல்லாமே இந்த பகுதியில், எரிவாயு கிணறு எல்லாமே வெளியில இருந்தா பெஸ்ட் தான், ஒன்றும் தவறு கிடையாது. நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தாராளம், ரெயின் வாட்டர் டேங்க். ஆனா வந்து பார்த்தா ஹைட் ஏத்து இல்லாம அண்டர் கிரவுண்ட்ல அந்த ஃப்ளோர் லெவல்ல தர லெவலுக்கு உள்ள இருக்கிற மாதிரி நம்ம வந்து பாத்துக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? திண்ணை எதை அமைக்கிற மாதிரி பழங்களை திண்ணையெல்லாம் அமைச்சிருப்பாங்க. திண்ணை அமைக்கிற மாதிரி இருந்தாலும் அந்த திண்ணை அமைப்பு வீட்டுடைய ஃப்ளோர் லெவல் தரைமட்ட லெவலை விட அதிகமா போயிடக்கூடாது, ஈக்குவலா இருக்கலாம்ன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இது போன்ற எண்ணற்ற விஷயங்கள்லாம் அந்த பகுதியில் என்பது இருக்கும். இன்னும் குறிப்பாக டைனிங் ஹால், டைனிங் ஏதாவது இருக்கு, இந்த இடத்துல தென்கிழக்குல டைனிங் கிச்சன் வச்சுட்டு அந்த பக்கத்துல டைனிங் இந்த பகுதியை ஏற்படுத்திக்கிறது, அந்த விஷயங்களை தாராளமா பயன்படுத்திக்கலாம். ஆனா நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு, எல்லாமே இந்த பகுதியில் அடைக்கிட முடியாது. ஆனா ஒரு மேக்சிமம் என்ன விஷயங்கள் வரணும் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். இதெல்லாம் ஓரளவு கடைபிடிச்சாலே நல்லா சிறப்பான பலன்களை என்பது தரும். இப்போ நம்ம போர்டில் டீட்டெயிலா கிழக்கு இந்திர பகுதி என்று சொல்லக்கூடிய கிழக்கு பகுதியில என்னென்ன விஷயங்கள் வரணும் வரக்கூடாதுன்னு சொல்லி டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி பார்த்தோம். அப்ப இது ஒரு வீடு நம்ம வாங்கும் பட்சத்துல கிழக்கு பகுதியா கிழக்கு திசை பார்த்த அமைப்பா இருந்துச்சுன்னா கூடுதல் விலை கொடுத்து வாங்கலாம்ன்ற விஷயங்கள் இருந்தாலும் ஆனா வாங்கி வாங்கிட்டோம் கட்டணும், நம்ம வந்து லக்ஸரியா கட்டணுன்ற மாதிரி இல்லாம வாஸ்துலாம் கரெக்டா விஷயங்களை பார்த்து பண்ணும் பட்சத்துல மன மகிழ்ச்சியும் சந்தோஷம் நிச்சயமா ஒரு பெருவாழ்வு வாழ வைக்கும். தெரிஞ்சிருச்சுன்றதுக்காக ஒரு விஷயத்துல இறங்க இறங்கிடக்கூடாது. நமக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் என்பது இருக்கு. நம்ம ப்ரொஃபஷனலா நம்ம இருக்கக்கூடியவங்க பல விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கிறோம். இப்போ முறையா கூட்டு நம்ம வந்து எல்லா விஷயத்தையும் கணக்கு பண்ணி அந்த பிளான் அமைக்கும் போது, வீட்டை கட்டும் போது, இல்ல வீட்டுல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி தோணுது, பொருளாதார பிரச்சனை, ஒரு அசிங்கங்கள் ஏற்படுறதுனால இந்த இந்த கிழக்கு பகுதியை காரணமாக இருக்கலாம். நேரடியாக வாஸ்து பார்க்கணும் தொடர்பு கொள்ளக்கூடியவங்க என்னோட கான்டாக்ட் வாட்ஸ்அப் நம்பர் நம்ம சேனலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்காங்க. இன்னும் வாஸ்து மட்டும் இல்ல, ஜாதகம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னும் நியூமராலஜி, குழந்தைக்கு பிசினஸ்லாம் பேர் வச்சு கொடுத்துட்டு இருக்கோம். நல்ல நாள் நேரம் குறிக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோஸ் நம்ம சேனல்ல இருக்கு, பாத்துங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.